நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட ரிலீஸுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இப்போ தான் வேட்டையன் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க, மனசிலாயோ அப்படிங்கிற சாங். அந்த சாங்குமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பாடலாக இருக்குது, எல்லாரையும் வைபாக்கி இருக்குது. சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே எல்லாருமே அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க, அதுதான் முன்னாடி வருது. ஸோ இந்த பாடல் செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற இந்த வேளையில் இன்னொரு முக்கியமான தகவலும் வெளியாகிருக்கு. வேட்டையன் படத்தோட ஹிந்தி தியேட்ரிக்கல் அண்ட் சேட்டலைட் ரைட்ஸை வந்து இன்பாக்ஸ் பிக்சரும் பவேஜா ஸ்டுடியோஸும் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன ப்ரைஸுக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசப்படும் ஒரு விஷயமாக மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோலிவுட்டே வாயை பிளந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க, 76 கோடி. கோலிவுட் படங்கள்லேயே 2.0 திரைப்படத்துக்கு பிறகு ஒரு அதிகமான சேலுக்கு போயிருக்க ஒரு படம் அப்படின்னா இது தலைவரோட வேட்டையன் படம் தான். வேட்டையன் படத்தில் வந்து நம்ம அமிதாப்ஜியும் நடிச்சிருக்கிறதுனால அந்த படம் வந்து நார்த் இந்தியாவிலையும் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதே போல் இப்போது வந்து நார்த் இந்தியா ரைட்ஸே 76 கோடிக்கு போயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தியேட்ரிக்கல் ரிலீஸில் பார்க்கும்போது மல்டிப்ளெக்ஸ்லேயும் சரி சிங்கிள் ஸ்க்ரீன்லேயும் சரி ரெண்டு திரையரங்கங்களையுமே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சமீப காலமாக தமிழ் படங்கள் வந்து ஹிந்தி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகிறதில்ல. அவங்க வந்து ஓடிடிக்கு 8 வாரங்களுக்கு பிறகு கொடுக்குற படத்தை மட்டும்தான் மல்டிப்ளெக்ஸில் திரையிடுறாங்க. அதனால் அது ஒத்து வரல அப்படிங்கிறதுக்காக ஹிந்தியில் வந்து தமிழ் படங்கள் பெருசாக ரிலீஸ் ஆகிறதில்ல. முதல் முறையாக தலைவரோட வேட்டையன் திரைப்படம் தான் ஹிந்தியில் வந்து மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்லேயும் ரிலீஸ் ஆக போகுது, சிங்கிள் தியேட்டர்லேயும் ரிலீஸ் ஆக போகுது. அதனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வசூல் மலை நார்த் இந்தியாவிலேயே பொழியும் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. மொத்தத்தில் சைலண்ட்டாக சம்பவம் பண்ணிகிட்ருக்காரு வேட்டையன்.